இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா செட்டி தோட்டத்துக்கு பக்கத்தில் செரையாம்பாளையம் அப்படிங்கிற அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டு ஒரு வீட்டு பர்பஸாக நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது எந்த இடத்த அமைஞ்சிருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடெலாம் கட்டி முடிச்சிட்டாங்க. வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டலான்ட்டு நம்மளுக்கு கூப்பிட்ருந்தாங்க. சரிங்களா? இது எந்த இடத்த அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு இறைமங்கலம் போகிற வழியில பார்த்திங்கன்னா செட்டித்தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. செட்டித்தோட்டத்துக்கு பக்கத்தில் செரையாம்பாளையம், அதுக்கு இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையெல்லாம் நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம் வீடெலாம் கட்டி முடிச்சிட்டாங்க, அதுக்குள்ளே எப்படி தண்ணி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அந்த தோட்டம் பக்கத்துலேயே தான் அங்கே வந்து கிணத்து பாசனத்தை வந்து கிணறு இருக்குது. கிணத்து பாசனம் தண்ணி கொண்டு வந்து வீடு கட்டும்போது வீட்டு வேலைக்கெல்லாம் தண்ணி யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வீட்டுக்குன்னு ஒரு போர் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நம்மளை வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் அவங்க இடத்துல ஃபுல்லாக வாஸ்துப்படி எங்கே அமையும் அப்படின்ட்டு செக் பண்ணோம். அப்படி செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் கிடச்சிது. வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்குள்ளே எங்கே அமைக்கணுமோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நம்ம இந்த இடத்த ஒரு ரெண்டு லேயர் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டதுக்கு நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் செகண்ட் லேயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மேல் மட்ட கசிவுகள் இருக்கும். ஏன்னா மழை பெஞ்ச காலம் மழை பெஞ்சனால மேல் மட்ட கசிவு இருக்கும். அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். கீழ் மட்டும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஈவினிங்கே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வண்டி பார்த்தா பட்டறையில் வேலை செஞ்சு வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் இந்த இடத்த ட்ரில் பண்ணுது. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே ட்ரில் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் கிடச்சிருக்கு. அதில் ஒரு அரைஞ்சு தனியாக சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் போட்டு அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை அடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் தான் ஓடுது. கல் வந்து மாறி மாறி வரல, ஒரே கல்லில் ஓடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த த வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்குமே பக்கத்தில் பக்கத்து நான் தோட்டத்துக்குள்ளே தோட்டம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தோட்டத்தில் போர் போட்டிருந்துருக்காங்க. கல் மாறாமல் வெறும் புகையாகவே போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கல் மாறி மாறி வரல, ஒரே கல் தான் போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படி மாதிரி கொஞ்சம் புலம்புனார். அப்புறம் இல்லை நம்மளோட கணிப்பு கண்டிப்பாக தண்ணி உறுதி ஆயிருங்கன்னா அடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணுவேன். இரநூத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கிடச்சிது. அந்த இரநூத்தி இருபதில் கிடச்சதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி கொஞ்சம் மேலேயே இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த இடத்த ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியே தாராளமாக இருக்கும். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் ட்ரில் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதாவது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இடத்துலையே கூட டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது ஒரு பத்து அடி டிஸ்டன்ஸ்லேயே வந்து கூட மாற்றம் இருக்கும்.
அவங்க சொன்னது ஒரே கல்லாக தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ஓடிச்சு பக்கத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்த ஒரு ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸ் இருக்கும் அவங்க சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு நூறு அடி ஒரு எண்பது அடி அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்த கல் மாறி நமக்கு தண்ணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒரு பத்து அடி கேப்லேயே கூட டிஃப்ரெண்ட் இருக்கும், ஒரே மாதிரி கண்டிப்பாக இருக்காது. இடத்துக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் மாறுபாடுகள், பாறைகளோட அமைப்புகள் மாறுபடும். சரிங்களா? இது போல் நீரோட்டம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேயோ விவசாய பர்பஸ்க்காகவோ இல்லை தொழிற்சாலை பர்பஸ்க்காகவோ நீங்கள் நீரோட்டம் பார்த்து போர் போடுறீங்க அப்படின்னா நீரோட்டம் பார்ப்பதில்லை இல்லைனா borewell நமக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது அனுபவம் ஏதாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. சரிங்களா? அப்போ தான் நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டீஸ் வந்துடும். இதை தவிர ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.